அதிபதியாக வருவதால் யோக யோகமாக வருகிறார். ஆனாலும் அவர் ஆறாம் வீட்டுக்கும் சொந்தக்காரர் கொண்டீர்கள். உங்களுக்கு யார் சுபர் என்றால் சுக்கிரனும் புதனும் சுபர். இந்த தசை காலங்களிலே உங்களுக்கு அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். வாஸ்து பகவான் கண் விழித்திருக்கும் நேரம் வீட்டிற்கு தூபம் போடுவது மிகவும் நன்று. இன்று வாஸ்து பகவான் நமக்கு கண் விழித்திருக்கும் நேரம் இருக்கிறது. இன்று காலை பதினொன்று முப்பத்தி ஆறிலிருந்து மதியம் பன் பனிரெண்டு பன்னெண்டு வரை. இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி இருபத்தி ஆறாம் தேதி ஒன்றாம் மாதம் இருபது இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, தமிழ் மாதம் தை. இன்றைய சூரிய உதயம் ஏழு முப்பதுக்கு, சூரியாஸ்தமனம் ஏழு இருபதுக்கு. இன்றைய திதி வளர்பிறை அஷ்டமி. வளர்பிறை அஷ்டமி திதி முடியும் நேரம் இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டுக்கு. அதன் பிறகு நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி முடியும் நேரம் இன்று மதியம் மூன்று இரண்டுக்கு. அதன் பிறகு பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு இருபத்தி ஒன்பதிலிருந்து எட்டு இருபத்தி எட்டு வரை. அதன் பிறகு மாலை வேளையில் நான்கு இருபத்தி மூன்றிலிருந்து ஐந்து இருபத்தி ரெண்டு வரை. இரவு வேளையில் ஏழு இருபத்தி ஒன்றிலிருந்து எட்டு ஐம்பது வரை. ராகு கால நேரம் காலை எட்டு ஐம்பத்தி எட்டிலிருந்து பத்து இருபத்தி ஏழு வரை. யமகண்டம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறிலிருந்து மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை. கூலிகன் மதியம் இரண்டு ஐம்பத்தி நான்கிலிருந்து நான்கு இருபத்தி மூன்று வரை. சந்திராஸ்தம ராசி இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை இரவு ஏழு பதினைந்துக்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஆக்கம், ரிஷப ராசிக்கு நன்மை, மிதுன ராசிக்கு பக்தி, கடக ராசிக்கு நிறை நிறைவு, சிம்ம ராசிக்கு உதவி, கன்னி ராசிக்கு உறுதி, துலாம் ராசிக்கு பாராட்டு, விருச்சக ராசிக்கு பணிவு, தனுசு ராசிக்கு ஆர்வம், மகர ராசிக்கு தெளிவு, கும்பராசிக்கு போட்டி, மீன ராசிக்கு வரவு. இன்றைய விசேஷம் துர்காஷ்டமி பூஜை, வாஸ்து பூஜையும் கூட. வாஸ்து பூஜையின் நேரம் இன்று பதினொன்று முப்பத்தி ஆறிலிருந்து காலை பனி பதினொன்று முப்பத்தி ஆறிலிருந்து மதியம் பன்னெண்டு பன்னெண்டு வரை. தொடர்ந்து நம்ம மகர ராசிக்கு சுபர் அசுபர் விளக்கங்களை பார்ப்போம். சுபர் மகர ராசிக்கு வந்து சுக்கிரனும் புதனும் சுபராக வருகிறார்கள். யோகாதிபதிகளாக வருபவர்கள் பூரண ராஜ யோ பூரண யோகத்தை கொடுக்கக்கூடியவர் வந்து ஐந்துக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன். புதன் ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வருவதால் யோக யோகமாக வருகிறார். ஆனாலும் அவர் ஆறாம் வீட்டுக்கும் சொந்தக்காரராக வரு வருவதனால அவரோட இருக்கிற இடம் எவ்வளவு வலுப்பட்டிருக்கு என்பதை பார்த்தே இந்த யோகம் யோகங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் தசா புத்தி காலங்களிலே நல்ல பலன்களையே இவர்கள் கொடுப்பார்கள். அசுபரை பார்த்தால் சந்திரன், செவ்வாய், குரு அசுபர்களாக வருகிறார்கள். இவர் இந்த மூவரும். மாரகாதிபதி சனி இரண்டு கூடியவராக வருகிறார், சந்திரன் ஏழு கூடியவராக வருகிறார், குரு பன்னெண்டு கூடியவராக வருகிறார், சூரியன் எட்டு கூடியவராகவும், செவ்வாய் பதினொன்றுக்கு உடையவராகவும், பாதகஸ்தானாதிபதியாகவும் பொதுவாக இப்படி இருக்கிறது இவர்களுக்கு. லக்னாதிபதியாக வரும் சனி பகவான் உங்களுக்கு நல்லதே செய்வார். ஸோ நம்ம வந்து மாரகாதிபதி சனி சனி பகவானே, ஏன்னா சனி பகவான் வந்து இந்த மகர ராசிக்கு லக்னாதிபதியாகவும் இருக்கிறாரு, இரண்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறார். அதனால் அவரை பற்றி நம்ம ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா லக்னக்காரர்களுக்கும் லக்னாதிபதி அவங்க நல்ல பலம் பெற்று இருந்தார்கள் என்றாலும் அவர்கள் நல்லதையே தான் செய்வார்கள். அந்த அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். இந்த இப்போ இந்த மாதிரியாக நீங்கள் இப்போ தெரிந்து கொண்டீர்கள் உங்களுக்கு யார் சுபர் என்றால் சுக்கிரனும் புதனும் சுபர். இந்த திசை காலங்களிலே உங்களுக்கு நல்ல யோக பலன்களே கிடைக்கும். மற்றபடி சந்திரன், செவ்வாய், குரு அசுபர்களாக வரும் தசாக்களிலே உங்களுக்கு சில சிரமங்களை நீங்கள் எதிர் எதிர்கொள்வீர்கள். சில கண்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனாலே அடுத்த திசா மாற்றம் என்னவென்பதை நீங்கள் உங்கள் ஜோதிடர் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய ஜோதிட ஏடுகள் உங்களிடம் இருந்தால் நீங்கள் வந்து அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டிங்கன்னா, அப்படி அது மாரக திசையாக வரப்போகிறது, இல்லை மாரக திசை தான் நடந்து கொண்டு இருக்கிறது, பாதகமான ஒரு திசை தான் நடக்குதுன்னா நீங்கள் ஜோதிடரை அணுகி அவர்கிட்ட நல்ல ஒரு சில சிறந்த வழிகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறக்க அது உதவியாக இருக்கும். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து எல்லோரும் நன்மை அடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.